வணக்கம். ஸ்ரீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஆசிரமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடலுரை சொக்கநாத பெருமான் திருக்கல்யாண வைபவம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிவட்டம் நல்லான்பிள்ளை பெற்றால் செத்தவரை கிராமத்தில் உள்ள ஸ்ரீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஆசிரமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடலுரை சொக்கநாதர் பெருமான் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஐயா அவர்களின் முன்னிலையில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவம் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சித்திரா பௌர்ணமி அன்று அதிகாலை ஸ்ரீ சொக்கநாதர் பெருமானுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் சிறப்பான அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை, வேள்வி பூஜையும் சுவாமி பிரகார உலா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காலை ஒன்பது மணி அளவில் செத்தவரை கிராம மக்கள் சார்பாக ஸ்ரீ சொக்கநாதர் பெருமானுக்கு சீர்வரிசையும், நல்லான் பிள்ளை பெற்றால் கிராம மக்கள் சார்பாக ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு சீர்வரிசையும் மேலதாளம் முழங்க சீர்வரிசை கொண்டு வரும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பதினோரு மணி அளவில் சிறப்பு பூ அலங்காரத்தில் மீனாட்சி அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு மணி அளவில் ஸ்ரீ சொக்கநாத பெருமாளுக்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கும் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் அனைவருக்கும் சீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஆசிரமம் சார்பில் நாள் முழுவதும் மகா சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. திருக்கல்யாண வைபவ பெருவிழாவில் அப்பகுதியில் உள்ள சுற்று வட்டார ஊர்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் சீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் அருளாசி வழங்கினார்.